அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆனி மாதம் முடிவதற்குள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது, உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக ஜென்ம ராசியில் எந்தவிதமான மாறுதலும் இன்றி வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் இருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானமாகிய பத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அவர் ஆனி பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் வக்ரம் பெறக்கூடிய சனியின் அமைப்பு நிச்சயம் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சனி பகவானுடைய அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கிறது. ஆனால் குரு ஜென்மத்தில் இருக்கிறார். சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபத்திலும் மோட்சக்காரகரான கேது பஞ்சமஸ்தானமாகிய ஐந்திலும் வீற்றிருக்கின்றனர். நிழல் கிரகங்களின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகுவின் அமைப்பு மிக சாதகமாக லாபத்தில் இருப்பதால் எதிர்பாராத திடீர் பணவரவும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் கேது வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகும். கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வீற்றிருக்கிறார் செவ்வாய். அவர் ஆனி இருபத்தி ஏழுக்கு பிறகு ஜென்மராசிக்குள் நுழைகிறார். பெரும்பாலும் ஆனி மாதம் முழுவதும் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயால் சுப விரயங்கள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடத்திலும் அதற்கு பிறகு மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு பெரும்பாலும் ஆனி மாதம் முழுவதும் சாதகமாகவே அமைந்துள்ளது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் நுழைகிறாருங்க. பெரும்பாலும் ஆனி மாதத்தில் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் முழுவதும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரை சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய மாற்றத்தின் காரணமாக சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் உண்டு. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க தங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்க்கும் போது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு இருக்கிறார், ஜீவனஸ்தானத்தில் சனி இருக்கிறாருங்க. எனவே பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில் இரு கிரகநிலைகளுமே பார்த்து கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு அதிக அலைச்சலை கொடுத்தாலும் கடின உழைப்பை தவிர்க்க இயலாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு காரணமாகவோ குடும்பத்தை விட்டு சற்று பிரிந்து செல்ல வேண்டிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையேயும் சிறிது பயணங்களை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் அதிகமாக உண்டு. இந்த தருணத்துல சிறு முயற்சி விஷயங்களை கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் கொண்டுதான் காரிய வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைந்துள்ளது என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சனி பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம். எனவே சற்று கூடுதல் கவனம் உணவு பழக்க வழக்கத்தில் தேவைப்படுகிறது. அதிக நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் காரணமாக பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழலும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்துல திருமண முயற்சிகளை மேற்கொள்ளும் போது ஜென்மத்தில் குருவும் வக்ரத்தில் சனி இருக்கக்கூடிய இந்த வேளையில் திருமண முயற்சிகள்ல சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பணி சார்ந்த சூழ்நிலைகள்ல வேலை பளு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. ஆனால் மறுக்கப்பட்ட சலுகைகள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. வேலை இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை இந்த தருணத்தில் கிடைக்கும். வெளிநாடு சென்று வர முயற்சி செய்தால் அதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்துல முயற்சி செய்யும் போது தற்காலிக பணியோ நிரந்தர பணியோ கிடைப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. போட்டிகள் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்க வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அதிக அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் உள்ளது. எனவே உங்களுடைய திட்டங்களை சற்று மெருகேற்றி அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நல்ல காரிய வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடும் முன் தீர ஆராய்ந்து முடிவெடுத்தல் அவசியம். பங்குதாரர்களை சமாளிப்பதில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாங்க. ஆனால் பின்னர் அவை சமரசத்தில் முடியக்கூடிய யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதி பெரும்பாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு பெரிய அளவில் முயற்சியின்றி உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல புதுவிதமான பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்ளலாம். அவை லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் கடன் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்கி எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் வரக்கூடிய லாபத்துல கடனுக்கு வட்டி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே கடன் வாங்காமல் கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக முடி இருந்தாலும் திட்டமிட்டு முடிப்பது அதிக ஆதாயத்தையும் லாபத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அபூர்வமான வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசாங்க ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகின்றன. நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. கட்சியில் ஆதரவு பெருகும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களின் செல்வாக்கு என்பது அதிகரிக்கும். இந்த தருணத்துல மிக பிரபலமான நபருடன் ஒரு அறிமுகத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. உங்களுடைய அரசியல் வாழ்வில் மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது இந்த ஆனி மாதம். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிக்காரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை முதலீடுகளாகவோ அல்லது பராமரிப்பு விஷயங்களாகவோ மாற்றலாம். எனவே நல்ல லாபம் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் ஓரளவிற்கு இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் நிச்சயம் மிக சிறப்பாக கிடைக்கும். தற்காலிகமாக பிரிவை சந்தித்த பெண்மணிகள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான சூழல் உண்டு. வேலை சுமை அதிகரித்தாலும் கூட அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் பெண்மணிகளுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் அருகாமையில் உள்ள சிவபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.